அன்பான மக்களே, இந்த அபியும் ராகவும் கொஞ்ச நேரம் ஒன்றா உட்காந்து பேசிடக்கூடாது, இந்த முரளிக்கு வந்து மூக்கில் வெறுத்துரும் அப்படிங்கிற மாதிரி இந்த நீ நான் காதலில் வந்து போயிட்டுருக்கு. இந்த முரளிக்கு இந்த பலாப்படி காப்பி கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதை வாங்கி குடிச்சிட்டு செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாரு. அந்த ட்விஸ்ட்டு அதுக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக டென்ஷனாக உட்காந்துருக்காங்க. அபி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு ராகவ். இந்த முரளி ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு ராகவ். இப்போ காஃபி கேட்டார், காஃபி கொடுத்தோம், அதில் மிளகா பொடி போட்டு கொடுத்தோம், அதையும் குடிச்சிட்டு ரொம்ப ஜாலியாக பேசிட்டு போகிறாரு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லாமே, அதெல்லாம் விடு, நீ அதை பற்றி யோசிக்காத அபி, எல்லாம் சரியாக போயிடும், சரி பண்ணிடலாம், நீ நீ டென்ஷன் ஆகாத அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாரு. எப்படி ராகவ் டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும், ம் இந்த மாதிரி படுத்தி எடுக்கிறான் இவன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்துட்ருக்காங்க. உடனே இந்த முரளி வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ பிளானை போட்டு ஏதோ பிளானை பண்ணுறாரு. அதில் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பயங்கரமாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சிட்ருக்காங்க இந்த நீ நான் காதலில். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முரளி ரவுண்டு கட்டி அடிக்கிறாருங்க, எத்தனை பேரையுமே வந்து தூக்கி சாப்பிட்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு முரளி வந்து எல்லாருமே சாக்கு கொடுக்குற மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நீ நான் காதல் ரொம்ப ரொம்ப செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். அபி வந்து அபியும் ராகவும் அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாம் ஒரு ஒருத்தவங்களே வந்து முரளியை வந்து டார்கெட் பண்ணி பேசினா வந்து சரி வராது. ரெண்டு பேர் அதாவது புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து அவங்க இது பண்ணாதான் அவங்க உண்மையெல்லாம் வர முடியும், கொண்டு வர முடியும். அப்படி வரப்போய் தான் இந்த ஞாபக மருதியெல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அது இவங்க அபியும் ராகவும் சேர்ந்து பண்ணுறது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு.